கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்த தேவன் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும், துயரப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் ஆனந்த தைலத்தை கொடுக்க விரும்புகிறார். இனி நீங்கள் துக்கமாக இருக்க மாட்டீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற தேவன் ஒரு பெரிய காரியங்களை நடப்பித்து கொண்டிருக்கிறார். ஸோ இனி நீங்கள் தேவனுக்கு துதியை மாத்திரம் செலுத்த உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் சந்தோஷமாக ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு துதி தான் வரும். சாங்ஸ் பாடிட்டே இருப்பீங்க, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பீங்க. அதனால் தேவன் இதுவரைக்கும் நீங்கள் அனுபவித்த எல்லா துன்பத்தையும் துயரத்தையும் துக்கத்தையும் மாற்றி உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் களி கூறுதலையும் உண்டு பண்ண போகிறார். நீங்கள் தான் தேவனுக்கென்று அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஏற்படுத்தின நீதியின் விருட்சங்கள். ஸோ நீங்கள் நீதியின்படி நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.